கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 24வது வசனம். இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு நலமுமானது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமது இருதயத்தில் தூய்மையும் உள்ளத்தில் உண்மையும் உறுதியும் இருப்பதுடன் பிறரிடம் அன்பும் மரியாதையும் இருந்தால் நமது வார்த்தைகள் இனிதாய் இருக்கும். நமது எதிரிகள் தீமையின் உருவங்கள் என்று எண்ணாமல் அவர்களும் இறைவனின் பிள்ளைகள் என்று எண்ணும்போது அவர்களை பற்றி பேசும்போதும் இனிய வார்த்தைகள் நமது வாயிலிருந்து வரும். இனிய வார்த்தைகள் நட்புகளை காக்கும், உறவுகளை பலப்படுத்தும், சமாதானத்தை உருவாக்கும், தன்னம்பிக்கையையும் சுயமரியாதையும் தரும். ஆமேன். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, உண்மையையும் தூய்மையையும் நியாயத்தையும் தெளிவாக என் பக்கம் நிறுத்தி கொண்டு இனிய வார்த்தைகளால் பிறரை என் பக்கம் கொண்டு வரும் ஆற்றலை தாரும். ஆமேன்.